பேராசிரியராக கிண்டி, ஆர்இசி போன்ற புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களில் பணியாற்றி இருக்கிறீர்கள். நீங்கள் ஏற்கனவே சொன்னீர்கள் வெளிநாட்டு வர வேண்டும் என்பது உங்களுடைய குறிக்கோள். இருந்தாலும் இதுபோல் அந்த காலத்தில் அரசு பணி, ஒரு நிலையான வாழ்க்கை அப்படின்ற ஒரு இது இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த மாற்றம் வரவில்லையா? அதை விட்டு நீங்கள் வந்ததுக்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா?
பல காரணங்கள். ஒன்று, அரசு பணி நல்ல பணிதான், ஆனா அங்க வந்து சம்பளம் ரொம்ப குறைச்சு. நான் ஆசிரியராக விரிவுரையாளராக பணியாற்றுகின்ற பொழுது எனக்கு மாத சம்பளம் இருநூத்தி அறுபது ரூபாய். அந்த அந்த காலத்துல ஐஏஎஸ்ல தேர்வு பெற்று ஐஏஎஸ்ல ஆபீசரா இருந்தாலும் கூட மாத சம்பளம் நானூறு ரூபாய் தான், அதுக்கு மேல கிடையாது. இப்ப எல்லாம் ஆயிரக்கணக்கான ரூபாய் கொடுக்குறாங்க. அது ஒன்று. சம்பளத்தை விட எனக்கு என்னன்னா, இதே நான் மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்ற எனக்கு விருப்பம். நான் படிக்காவிட்டால் அதே கால்குலஸ், அதே டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் தான், மாணவர்கள் தான் மாறுவார்களே ஒழிய ஆசிரியர் ஒருத்தர் தான், பாடமும் அதே தான். ஒவ்வொரு ஆண்டும் நான் அதே தான் கற்பிக்க வேண்டும். அதனால எனக்கு என்னன்னா, கணக்குல கணிதத்துல எவ்வளவு மாறுபாடுகள் வந்து விட்டது, இங்க கணினிகள் வந்து விட்டன, இதை பற்றியெல்லாம் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு காரணம். இன்னொன்று, எப்பொழுதுமே வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்பது என்னை உறுத்தி கொண்டே இருந்தது. அது ஒன்று. நான் அங்கு ப இங்க கிண்டியிலே வேலை பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவில இருந்து டாக்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரீட் என்று ஒரு தம்பதியர் அங்கே வந்தாங்க, விசிட்டிங் ப்ரொஃபஸரா வந்தாங்க. நான் அவரிடத்துல கேட்டேன், நான் அமெரிக்காவுக்கு செல்ல விரும்புகிறேன், எனக்கு எப்படி முடியுமா, படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? அவர் சொன்னார், வாய்ப்பு கிடைக்கும், நீ அதற்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அனுப்பினால் அங்கே உங்களுக்கு இடம் கொடுப்பார்கள், சில இடங்களில் பண வசதியோடு கொடுப்பார்கள் என்றார். ஆர்வமாக இருந்தேன். நான் அதற்கு முன்னாலே இங்கே இங்கே வருவதற்கு முன்னாலே எனக்கு இன்னொரு எண்ணம் இருந்தது. நான் எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ்ல படிச்சது பிறகு கல்கட்டாவில் போய் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல எம்ஸ்டாட் படிக்க வேண்டும், எம்ஸ்டாட் படித்த பிறகு லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் போக வேண்டும் என்று நினைத்தேன். அது வெறும் முடியவில்லை, ஏன்னா பண வசதி இல்லை அங்கு. ஆகவே நான் சரி இப்படியாவது அமெரிக்கா வேற வெளிநாட்டுக்கு போகலாம் என்ற முடிவு தொடர்ந்து அந்த அந்த எண்ணம் இருந்தது. நான் ஆர்இசி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜில் விரிவுரையாளராக பணியாற்றிய பொழுது அங்கு என்னுடைய கணிதத்துறைக்கு தலைவராக இருந்தவர் இங்கு முனைவர் பட்டம் பெற்று, கணிதத்திலே முனைவர் பட்டம் பெற்று அங்கு வந்து வேலை பார்த்தார். அவரோடு பழகிய பிறகு என்னுடைய எண்ணம் கணிதம் படிக்க வேண்டும், வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இன்னும் தீவிரமாக இருந்தது. ஆஹ் எப்பொழுதுமே அது அந்த சிந்தனையில தான் இருந்தேன். நான் பல கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் விண்ணப்பித்தேன், விண்ணப்பங்கள்லாம் அனுப்பினேன். பல இடங்கள்ல தோல்வி, யாரும் எதுவும் கொடுக்கறது இல்லை. சில இடங்களிலே இடம் கொடுத்தாரு. நீ எம்எஸ் படிக்கிறதுக்கு அட்மிஷன் கிடைத்தது, ஆனால் பணம் கிடையாது. இங்க பணம் இல்லை என்றால் இங்க வர முடியாது. நம்ம பணத்தை செலவு பண்ணி இங்க வர அளவுக்கு நான் ஒரு பெரிய செல்வந்தர் இல்லை. ஆஹ் அந்த சமயத்தில் நான் Ball State University Muncie Indiana, Muncie என்ற ஊர்ல, இண்டியானா மாநிலத்தில் உள்ள ஊர்ல எனக்கு படிப்பதற்கு எம்எஸ் படிப்பதற்கு இடம் கொடுத்தார்கள். அதே சமயம் மாதா மாதம் சம்பளம் கொடுத்தாங்க. படிக்கிறதுக்கு அவங்க பணம் கொடுத்தாங்க. அதை விட நல்ல வாய்ப்பு கிடைக்காது. அதனால நான் வந்து வந்தேன். அதனாலதான் நான் இங்க அமெரிக்காவுக்கு வந்தேன். அதான்
வெறும் படித்து கொண்டு சொல்லிக் கொடுப்பது மட்டும் போதாது, இதை புரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று நீங்கள் அமெரிக்கா வந்து நிச்சயம் சாதித்து விட்டீர்கள். ஆஹ் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தஞ்சையிலிருந்து நாசாவிற்கு ஓர் அறிவு பயணம், முனைவர் பிரபாகரனுடன் ஒரு சந்திப்பு. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நேரலையாக American Tamil media YouTube, American Tamil radio மற்றும் கலாட்டா நெட்டிசனின் நெட்டிசன் முகநூல் பக்கங்களில் நேரலையாக கண்டு மகிழலாம். அடுத்து ஐயா, நீங்க வந்து நாசா, புகழ்பெற்ற நாசாவில் பணிபுரிந்திருக்கிறீர்கள். இதில் உலகில் மிக குறைவான நண்ப நபர்களுக்கு மட்டுமே இந்த அனுபவம் கிடைக்கும். அந்த நாசா அனுபவம் பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நாசாவில் நான் வேலை பார்க்கின்ற பொழுது என்னிடத்தில் ஒரு குழு, ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு குழு. அந்த குழுவிற்கு நான் தலைவர். அதனால நான் தொழில்நுட்பங்களிலே அவ்வளவு ஈடுபட முடியவில்லை. அதற்கு முன்னதாக நான் பல பல நிறுவனம், ஒரு இரண்டு நிறுவனங்களிலே வேலை பார்த்திருக்கிறேன். அங்கு வேலை பார்த்த பொழுது என்னுடைய தொழில்நுட்பம் என்று பார்த்தால் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ். அப்பெல்லாம் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் அவ்வளவு வளர்ச்சி அடையவில்லை, கம்ப்யூட்டரே வளர்ச்சி அடையவில்லை. அதனால கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்ல கொஞ்சம் எனக்கு ஈடுபாடு உண்டு. நான் சில சாஃப்ட்வேர்லாம் எழுதியிருக்கேன். அது வந்து பல நாடுகளில் விற்பனை செய்யப்பட்டது. நான் நாசாவுக்கு வருகின்ற பொழுது நான் ஒரு ஒரு டைரக்டர் ஆக வந்தேன். அங்கே நாசா, அது நான் நாசாவுக்கு நேரடியாக நான் வேலை பார்க்கவில்லை. நாசாவில் வேற ஒரு கம்பெனி, வேற ஒரு நிறுவனத்தின் வழியாக நாசாவில் வேலை பார்த்தேன். அந்த நிறுவனத்தினுடைய பணி என்னவென்றால் அங்க ஆபரேஷன்ஸ், அங்க பல கணினிகள், mini computers, I B M V M operating system, I B M three seventy operating system, Cray, scientific கம்ப்யூட்டிங்காக Cray, இது போன்ற பல கணினிகள் இருந்தன. பெரிய பெரிய கணினி மையம். அதை பயன்படுத்துபவர்கள் ஆராய்ச்சியாளர்கள். அவர்களுக்கு என்ன வசதிகள் வேண்டுமோ அதை செய்து கொடுக்க வேண்டியது, டெக்னிக்கல் சப்போர்ட், அப்புறம் அங்கே உள்ள நெட்வொர்க் மேனேஜ்மெண்ட், மற்றும் அவர்களுக்கு help desk, customer support, software development, evaluation of new technologies. அந்த சமயத்துல இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும், எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் கம் கணினியில பல மாற்றங்கள். அப்பதான் இப்போ இன்டர்நெட் வர ஆரம்பிச்சது. புது புது இதையெல்லாம் எப்படி அவர்கள் பயன்படுத்தலாம் என்பதற்காக ஒரு லேப் ஒரு லேபரேட்டரி பரிசோதனை கூடம் ஒன்று வைத்தோம். அதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு இதை நாசாவுக்கு எப்படி செய்ய வேண்டும், எப்படி அவர்கள் பயன்படுத்தலாம் என்று ஆராய்ச்சியாளரோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு பயிற்சிகள் அளித்தோம். இதுதான் இங்க நான் செய்த பணி.
அருமை. அதாவது நீங்க வந்து கணிதம் படிக்க வந்தீங்க, அதுக்கப்புறம் கணினி பத்தி கத்துக்கிட்டீங்க. இதுல வந்து நீங்க எண்பதுகள் தொண்ணூறுகள் கம்ப்யூட்டர் ஒரு அறிமுகமான ஒரு காலம். அப்ப அந்த சூப்பர் கம்ப்யூட்டிங் வந்து எப்ப வந்தது? அது வந்து எப்படி வந்து அந்த செயல்திறன் எவ்வளவு வித்தியாசம் இருந்தது சாதாரண கணினிக்கு? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நாசா நாசாவில் வேலை பார்த்தப்ப கூட சூப்பர் கம்ப்யூட்டிங்னு சொல்ல முடியாது அதையும். அப்ப வந்து இருந்தது கிரே கிரே கம்ப்யூட்டர் இருந்தது, ஐபிஎம் பெரிய கம் பெரிய கணினிகள். அது அந்த central processor is very powerful, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அந்த மெமரி எல்லாம் அந்த computer can use the entire memory. ஒரு பெரிய கணினி என்று தான் சொல்ல முடியும். ஆனால் இங்கு இங்கு இந்திய இராணுவத்து அமெரிக்க இராணுவத்துக்கு வந்த பிறகு இங்கே உள்ளபடியே ஹை பர்ஃபார்மன்ஸ் கம்ப்யூட்டிங். இங்கே பல சிறு கணினியுடைய டெக்னாலஜி மாறி, தொழில்நுட்பம் மாறிவிட்டது. பல சிறு கணினிகளினுடைய கூட்டமைப்பு, ஒரு ஆயிரம் ப்ராசஸர் இருக்குது. அந்த ஆயிரம் கணினிகளுடைய கூட்டமைப்பு தான் சூப்பர் கம்ப்யூட்டர். அந்த அது அதனால என்ன ஆகுதுன்னா பேரலல் ப்ராசஸிங். இப்போ சாஃப்ட்வேர்ல ஒரு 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 ப்ராப்ளத்தை நீங்க சால்வ் பண்ணணும்னா அது வந்து ஒரு சில கணினிகள் அந்த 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 ப்ராப்ளத்தினுடைய ஒரு பகுதியை செயல்படுத்தலாம், மற்ற கணினிகள் மற்றொரு பகுதியை செயல்படுத்தும். இந்த பகுதியில் உள்ள வேலை முடிந்தவுடனே இந்த இந்த கணினிகள் அந்த கணினிகளுக்கு செய்தியை தெரிவிக்கும். அது communication between different sets of computers. அது பயன்படுத்துகிறவர்களை எனக்கு இந்த க இந்த கணினிகளை இத்தனை விரிவாக பிரித்துக் கொள்ளலாம், இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று. அதனால மென்பொருள் எல்லாம் மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. என்ன முன்ன இருந்த மாதிரி சாஃப்ட்வேர் இல்லை, சாஃப்ட்வேர்ல சேஞ்சஸ் இருக்குது, டெக்னாலஜி ஹஸ் சேஞ்ச். நீங்க இங்க இன்னொன்னு, இந்த இராணுவத்துல வந்து ரெண்டு விதமான கணினிகள். ஒன்று வந்து கிளாசிஃபைட் கம்ப்யூட்டிங், அது வந்து secret clearance or top secret clearance, இந்த மாதிரி தகுதி உடையவர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கணினிகள். அங்கே வந்து அந்த அந்த அறைகளுக்குள்ள போறவங்க எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது, அங்கேருந்து எதையும் எடுத்துக்கொண்டு வர முடியாது. அதுக்கு நெட்வொர்க் வந்து ரொம்ப பாதுகாப்பான நெட்வொர்க் இருந்தது. அந்த அதையும் நாங்கள் அதையும் கண்காணித்தோம். நாசாவில வந்து கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது அவங்களுக்கு. இங்கே சாரி இராணுவத்துல. அதே போல வர்ச்சுவல் ரியாலிட்டி, வர்ச்சுவல் ரியாலிட்டிக்காக ஒரு பெரிய பெரிய இடமே இருந்தது. இது புது. அப்புறம் ரிசர்ச் கோஆர்டினேஷன். இங்க வந்து நான் இந்திய இராணுவத்துல சாரி அமெரிக்க இராணுவத்துல பல ஆராய்ச்சிகள் நடத்துறாரு. அந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு அவர்களுக்கு பல கல்லூரிகளிலோ அல்லது பல்கலைக்கழகங்களோ அங்கேயும் இதே போன்ற ஆராய்ச்சியாளர்கள் பேராசிரியர்கள் நடத்துகிறார்கள். இவர்களுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு ஏற்படுத்தி அங்கிருந்து சில ஆராய்ச்சியாளர்களை இங்கு அரவழை இங்கு வரவழைத்து ஆஹ் இவர்களோடு ஒருங்கிணைப்பதும் எங்களுடைய பணியாக இருந்தது. சில சமயம் இந்திய அந்த அமெரிக்க இராணுவத்துக்கு கம்ப்யூட்டர் வாங்குவதும் எங்களுடைய பணியாக இருந்தது. ஏன்னா அவங்களுடைய பத்து ஒவ்வொரு ஆண்டு ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அவங்க கம்ப்யூட்டரை மாற்றிடுவாங்க. நல்லா வேலை பார்த்தா கூட அந்த அந்த கணினியை வேறொரு இடத்துக்கு அனுப்பிவிட்டு இப்ப இது ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் என்ன புது கம் கணினிகளை இவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அப்போது அங்க அவர்கள் கணினியை வாங்கும் பொழுது அதற்கு பெருமளவிலே நாங்கள் பணியாற்றுவோம். எப்படிப்பட்ட கணினி வேண்டும், அந்த கணினி எப்படி பெஞ்ச்மார்க் பண்ணணும், அது எது தேவை, அது Silicon Graphics, I B M, Cray, Hewlett Packard, பல பல நிறுவ நிறுவனங்கள் இருந்தன அப்போது. இப்ப எப்படி தெரியாது. அந்த நிறுவனங்களால தான் போட்டியிட்டு அவர்களை போட்டியிட செய்து எது சரி, எது சிறந்த கணினி என்று அது என்ன விலைக்கு வாங்குறாங்க, இதெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்வது என்னுடைய எங்களுடைய பணி. அங்கே வந்து இராணுவத்துல இருக்கும்போது ஒரு ஏறத்தாழ ஒரு நூறு பேர் இருந்தாங்க எங்களுடைய எங்களுடைய குழுவில். நானாக எதையும் செய்தேன்னு சொல்ல முடியாது. மேனேஜரா இருக்கப்ப மற்றவர்கள் பணி அவர்கள் சரியாக செய்கிறார்களா என்று பொதுவாக வள்ளுவர் சொல்வதைப் போல இதனால் இதனை இவன் முடிக்க ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். பொதுவா மற்றவர்களை வைத்து வேலை வாங்குவதுதான் நம்முடைய வேலை. அது ஓரளவுக்கு டெக்னாலஜி தெரியணும். அதுதான் நான் அங்கே செய்தது.
மிக அருமை, மிக சிறப்பு ஐயா. இப்ப குவான்டில்லியன் கால்குலேஷன் பெர் செகண்ட் அளவுக்கு கணினி வளர்ந்துருச்சு நீங்க பார்த்த காலத்துல இருந்து. இது மேலும் நம் மானுடம் வெற்றி பெற, வளம் பெற நல்ல ஒரு செயல்முறையில் பயன்படுத்தப்படும் என்று நம்புகிறோம். தமிழ் வளர்ச்சியில் கணினி வந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இன்னும் நாம் போக வேண்டிய தூரம் என்ன? சில செயலிகள், பல பல நுட்பங்கள், சாதாரண தமிழ் ஃபாண்ட் ஸ்கிரிப்ட்ல இருந்து இப்ப எல்லாமே தமிழ்ல வந்து முகநூல் கூட எல்லாம் தமிழ்ல வந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஆறுதலான விஷயம். இன்னும் நாம ஒரு சில போக வேண்டிய தூரம், அதனுடைய கருத்து பத்தி உங்களுக்கு ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
முக்கியமா நமக்கு தமிழ்ல வேண்டியது இந்த இலக்கணம். தமிழ்ல எழுதுறப்ப நமக்கு வந்து சந்திப்பிழை, அதை வந்து இப்போ இங்கிலீஷ்ல வந்து கிராமர் செக் பண்ணலாம், எவ்வளோ சாஃப்ட்வேர் இருக்குது.
கரெக்ட்.
தமிழ்ல கிராமர் செக் பண்றதுக்கு ஒன்று ரெண்டு இருக்குது, ஆனாலும் அவ்வளவு திறமான திறமையான சாஃப்ட்வேர் இல்லை. அதனால இப்போ வந்து அதுதான் பெரிய குறை. இன்னொன்னு, ஒரு அக ஒரு ஒரு அகராதி வேணும். இப்போ வந்து ஒரு சொல்லுக்கு ஆங்கிலத்துல ஒரு சொல்லுன்னா அது எட்டிமாலஜி, அது வேர்டு, அந்த ரூட் எது வேர் சொல்லுன்னு அந்த மாதிரி தமிழ்ல இன்னும் வர செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அது அது அவசியம். ஆஹ் மற்றபடி இணையத்துல தமிழ் நிறைய எழுதுறோம். தமிழ் எழுத அது அந்த கிராமர், அந்த ஒரு ஒரு அகராதி, இதுதான் முக்கியமான தேவை என்று.
அருமை, அருமை.